Hi everyone. கனடாவில் இலங்கையை சேர்ந்த ஒரே குடும்பத்தினர் 6 பேர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் கொலையாளிக்கு எதிரான ஆதாரங்கள் சிக்கியுள்ளது. இந்த நிலையில் இவருக்கு பிணை கோரப் போவதில்லை என இவருடைய வழக்கறிஞரும் கூறியுள்ளார். இந்த 6 பேரும் கொலை செய்யப்பட்ட சம்பவம் திட்டமிடப்பட்ட கொலை சம்பவமாகவே காணப்படுகின்றது. கொலை செய்யப்படுவதற்கு முன்னர் இணையம் ஊடாகவும் இந்த இலக்குகள் தேடப்பட்டுள்ளது. இவருடைய தொலைபேசி, மின்னஞ்சல், இணையம் என்பன ஆய்வு செய்யப்பட்டுள்ளது. மனநிலை பாதிக்கப்பட்ட நிலையிலே இந்த கொலை சம்பவங்கள் நடைபெற்றுள்ளதாக ஆரம்பத்தில் கூறப்பட்டாலும் இது திட்டமிடப்பட்ட கொலை சம்பவமாக காணப்பட்டால் இவருக்கு கடுமையான தண்டனைகள் வழங்கப்படும். இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். கனடாவிலே இலங்கையை சேர்ந்த ஒரே குடும்பத்தினர் 6 பேர் கொலை செய்யப்பட்ட வழக்கிலே குற்றவாளியாக கருதப்பட்ட டி சொய்சா என்பவர் தற்பொழுது விளக்கமறியலிலே வைக்கப்பட்டுள்ளார். 35 வயதுகளை உடைய தர்ஷினி மற்றும் அவருடைய 4 குழந்தைகள் உட்பட அவர்களுடைய குடும்பத்தின் நெருங்கிய உறவினரான காமினி அமரகோன் உட்பட 6 பேர் கொலை செய்யப்பட்டிருந்தனர். இந்த கொலை குற்றச்சாட்டிலே 19 வயதுகளை உடைய இலங்கையை சேர்ந்த டி சொய்சா என்பவர் கைது செய்யப்பட்டிருந்தார். கொலை செய்யப்பட்ட குடும்பத்தின் தலைவரான தனுஷ்க என்பவரின் நண்பரின் மகனான டி சொய்சா என்ற 19 வயது இளைஞனே இந்த கொலை சம்பவங்களுடன் தொடர்பு பட்டவராக காணப்படுகின்றார். ஆரம்பத்திலே இவர் மனநிலை பாதிக்கப்பட்ட நிலையிலே இந்த கொலை சம்பவங்களை செய்திருப்பார் என கூறப்பட்டாலும் தற்பொழுது அவருக்கு எதிரான சில ஆதாரங்கள் சிக்கியுள்ளதாக போலீசார் குறிப்பிடுகின்றனர். அதில் மிக முக்கியமாக அவருடைய மின்னஞ்சல் தொடர்பாக ஆய்வு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் கொலை செய்யப்படுவதற்கு முன்னர் பயன்படுத்திய தொலைபேசி, இணையம் தொடர்பாகவும் ஆய்வுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் இந்த இணைய பயன்பாட்டிலே கல்லூரி வளாகம் தொடர்பாகவும் இந்த கொலை செய்யப்படுவதற்கான இலக்குகள் தொடர்பாகவும் தேடப்பட்டுள்ளதாகவும் ஆதாரங்கள் சிக்கியுள்ளது. எனவே இந்த கொலை குற்றச்சாட்டில் சிக்காத வண்ணம் இந்த கொலைகளை செய்வதற்காகவே இவர் முயற்சி செய்திருப்பார் என கூறப்படுகின்றது. அதே போன்று இவர் அனுப்பிய மின்னஞ்சல்கள் தொடர்பாகவும் ஆய்வு செய்யப்படுவதாக கூறப்படுகின்றது. அதே போன்று இந்த கொலை சம்பவம் நடைபெறுவதற்கு முன்னரே இது திட்டமிடப்பட்ட கொலை சம்பவமாக முழுமையாக திட்டமிடப்பட்டு இந்த கொலை சம்பவங்கள் நடைபெற்றுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் இவருக்கு பிணை கோரப்போவதில்லை என இவருடைய வழக்கறிஞரும் கூறியுள்ளார். எனவே இவருக்கு எதிராக இந்த ஆதாரங்கள் சிக்குமாக இருந்தால் டி சொய்சா என்பவருக்கு கடுமையான தண்டனைகள் வழங்கப்படும். 7 குற்றச்சாட்டுகளின் அடிப்படையிலே தற்பொழுது இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். 6 கொலை சம்பவங்கள், ஒரு கொலை முயற்சி என 7 குற்றச்சாட்டுகளின் அடிப்படையிலே இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அதே போன்று இவர் மனநிலை பாதிக்கப்பட்டுள்ளாரா இல்லையா என்பது தொடர்பாக தொடர்ச்சியாக ஆய்வுகள் நடைபெறுவதாகவும் இவருக்கு எதிரான இவருடைய சதித்திட்டங்கள் தொடர்பாகவும் ஆதாரங்கள் சிக்குமாக இருந்தால் மனநிலை பாதிக்கப்பட்ட நிலையில் இந்த கொலை சம்பவங்கள் நடைபெறவில்லை என்பது வெளிச்சத்திற்கு கொண்டு வரப்படும். என்றாலும் அவருக்கு எதிராக ஆதாரங்கள் சிக்காத நிலையில் மனநிலை பாதிக்கப்பட்ட நிலையில் இந்த கொலை சம்பவங்கள் நடைபெற்றிருந்தால் அவருக்குரிய தண்டனைகள் குறைவாக வழங்கப்படும். எனவே தொடர்ச்சியான விசாரணைகளின் அடிப்படையில் அடுத்த கட்ட நகர்வுகள் தெரிய வரும். என்றாலும் தற்பொழுது அவருக்கு எதிரான ஆதாரங்களாக அவருடைய தொலைபேசி, அவருடைய மின்னஞ்சல்கள், அவருடைய இணையங்கள் தற்பொழுது மாறியுள்ளது. எனவே அந்த ஆதாரங்கள் எவ்வகையான ஆதாரங்கள், அந்த ஆதாரங்கள் இந்த வழக்கிலே எவ்வாறான செல்வாக்கை செலுத்தும் என்ற அடிப்படையிலே இந்த கொலை சம்பவத்தில் திருப்பங்கள் ஏற்படும். எனவே அடுத்த கட்ட தகவல்களுடன் மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.